வணக்கம் நேயர்களே. SIR கணக்கீட்டு படிவம் இந்த பூர்த்தி செய்வது தொடர்பாக பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் குழப்பங்களும் தொடர்ந்து மக்களிடையே நீடித்து கொண்டே இருக்கிறது. இந்த குழப்பங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதிலளிக்கும் விதமாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் செய்தியாளர்களை சந்திச்சு சில முக்கியமான கேள்விகளுக்கெல்லாம் விடை கொடுத்திருக்கிறாரு. அந்த கேள்விகள் ஒவ்வொன்றாக என்னென்ன, அதற்கு அவர் கொடுத்த பதில்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நாம விளக்கமா பார்க்க போறோம். SIR கணக்கீட்டு படிவத்துல தன்னுடைய பெயரை முதல் அந்த அட்டவணையில பூர்த்தி செஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு தந்தை, தாய், தாத்தா, பாட்டி யாருமே வந்து அந்த 2002 2005 அந்த காலகட்டத்தில் ஓட்டர் லிஸ்ட்ல இல்லை, அந்த SIR பட்டியலில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுமா அப்படிங்கிற கேள்விக்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம், வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றுவிடும், யாரையுமே நாங்கள் வந்து நீக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. யார் யாரெல்லாம் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்குறீங்களோ, 2002 இருந்தாலும் சரி, 2002 2005 இல்லாவிட்டாலும் சரி, யாரெல்லாம் இந்த ஃபார்மை எழுதி கொடுக்குறாங்களோ அவங்களுடைய எல்லா பெயருமே இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில், அதாவது டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, எதன் அடிப்படையில் நமக்கு வந்து இந்த ஓட்டர் லிஸ்ட் அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, இறுதி வாக்காளர் பட்டியல்னு ஒன்று இருக்கு. அது எப்போ வெளியிடப்படும் அப்படின்னாக்க பிப்ரவரி மாதம் அந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அந்த இறுதி வாக்காளர் பட்டியல் தான் நாம ஓட்டு போடுறதுக்கான தகுதியானவரா இல்லையா அப்படிங்கிறத தீர்மானிக்கும். சரி, அதை எதன் அடிப்படையில் தீர்மானிப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம், ஒருவேளை நீங்க வந்து அந்த 1987க்கு பிறகு 1987க்கு முன்பு இப்படி சில வரைமுறைகள் கொடுத்திருக்கிறாங்க. அந்த வரைமுறைகளை நாம எங்க பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய SIR ஃபார்ம்ல பின்பக்கத்துல இருக்கும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா அதுல அந்த நிபந்தனைகள்லாம் கொடுத்திருப்பாங்க, அந்த வரைமுறைகள் கொடுத்திருப்பாங்க. உங்களுக்கு இறுதி வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம் பெறுவதற்கு அவர்கள் சில ஆவணங்களை உங்களிடத்திலே கேட்பார்கள். அவர்கள் பின்பக்கத்தில் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆவணங்கள்ல ஏதாவது ஒன்றை, அல்லது அவர்கள் 3 கேட்டால் அல்லது 3, அதை நீங்கள் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பெயர் அந்த மறுபரிசீலனைக்கு பின்பாக இறுதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும், நீங்கள் ஓட்டுரிமைக்கு தகுதியானவர்கள் என்ற ஒரு விவரமும் உங்களுக்கு தெரிய வரும். சரி, அந்த ஃபார்மை, அந்த சான்றிதழ்களை நாங்கள் யார்கிட்ட கொடுக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ERO அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரி கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு அழைப்பு வரும். போஸ்டர்லேயோ இல்லை நேர்லையோ இல்லை வந்து தேர்தல் ஆணையத்துடைய அந்த மெசேஜ்லேயோ உங்களுக்கு வந்து ஒரு குறுஞ்செய்தியோ எப்படி வேணாலும் அவர்கள் ஒரு அழைப்பை கொடுப்பார்கள். அப்போ நீங்கள் அந்த ஃபார்மை வந்து அவங்க கேட்கக்கூடிய அந்த சான்றிதழை, பாஸ்போர்ட்டு இல்லைன்னா உங்களுடைய கல்வி சான்றிதழ், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நிரூபிக்கக்கூடிய அந்த சான்றிதழ், உங்களுடைய தாய் தந்தையின் பர்த் சர்டிஃபிகேட் கேட்டாங்கன்னா அது. ஸோ நீங்கள் எந்த வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தீங்க, 87க்கு முன்னாடி பிறந்தீங்களா, 87க்கு அப்புறம் பிறந்தீங்களா, 87லேருந்து இந்த 2004 இந்த காலகட்டத்தில் பிறந்தீங்களா அப்படிங்கிறத அந்த பின்னாடி கொடுத்துருக்கிற அந்த SIR ஃபார்மில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதன் அடிப்படையில் அவங்க அந்த சான்று கேட்பாங்க. அப்போ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்டில் இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றுவிடும். ஒரு முகவரியிலேருந்து இன்னொரு முகவரி மாறினவங்களுக்கு ஓட்டு போட முடியுமா, எங்களுக்கு வந்து அந்த கணக்கீட்டு படிவம் கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தலைமை தேர்தல் அதிகாரி கிட்ட முன்வைக்கப்பட்டுச்சு. அதற்கு அவர்கள் கொடுத்த பதில், நீங்கள் ஒரு தொகுதிக்குள்ளேயே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து படிவம் வந்துடும். தொகுதிக்குள்ளே வேற பக்கத்து பக்கத்து ஊரில் இருந்தால் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரே தொகுதிக்குள்ளே இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒருவேளை ஒரு தொகுதியை விட்டு வேறு ஒரு தொகுதிக்கு மாறிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃபார்ம் 8 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபார்மை நீங்கள் பூர்த்தி செஞ்சு உங்களுடைய BLO கிட்ட கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆன்லைனில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நாங்கள் கீழே அந்த வெப்சைட் கொடுக்குறோம். அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு ஃபார்ம் 8 அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அந்த ஃபார்மை நீங்கள் பூர்த்தி செஞ்சு நீங்கள் ஆன்லைன்லேயே கூட சமர்ப்பிக்கலாம். இது எப்போ கணக்கில் எடுத்துக்குவாங்க அப்படின்னாக்க, வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடப்படும் இல்லையா? அப்படி அது வெளிவந்ததுக்கு அப்புறமா ஒரு மாத கால இடைவெளியில் இதை பரிசீலனை பண்ணி இந்த ஃபார்ம் 8 அவங்க தகுதியின் அடிப்படையில் எடுத்துக்கொள்வார்கள். சரி, ஒருவேளை வாக்காளர் பட்டியலிருந்து எங்களுடைய பெயர் நீக்கப்பட்டு விட்டால் நாங்கள் என்ன செய்வது அப்படிங்கிற கேள்வி அவர்களிடத்திலே முன்வைக்கப்பட்டுச்சு. அதற்கு அவர்கள் கொடுத்த விளக்கம், வாக்காளர் பட்டியலிருந்து யாருடைய பெயருமே நீக்கப்படாது. யார் யாரெல்லாம் இந்த SIR படிவத்தனே எழுதி கொடுத்தீங்களோ, பூர்த்தி செய்து கொடுத்தீர்களோ அவர்கள் அனைவருடைய பெயருமே வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒருவேளை உங்களுடைய பெயர் நீக்கப்பட்டுச்சு அப்படின்னா என்ன காரணத்துக்காக நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தேர்தல் அதிகாரியிடத்திலிருந்து ஒரு அறிவிப்பு வரும் அப்படிங்கிறதையும் அவங்க உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. புதிய வாக்காளர்கள் இப்போ எங்களுடைய பெயரை சேர்க்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் கேட்கப்பட்டது. புதிய வாக்காளர்கள் ஃபார்ம் 6 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அப்ளிகேஷனை, அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம், இல்லை உங்கள் BLO கிட்டையும் கொடுக்கலாம். ஆனால் இப்போ அதை கணக்கில் எடுத்துக்குவாங்களா அப்படின்னா இப்போ அதை எடுத்துக்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளிவந்த பிறகாக அந்த ஒரு மாத கால இடைவெளியில் அவர்கள் ஃபார்ம் 6 அண்ட் ஃபார்ம் 8 இது இரண்டையுமே பரிசீலனை செய்து, அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் விடுபட்டார்களோ, யார் யாருடைய பெயரெல்லாம் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்தாலும் கூட அவர்களையும் சேர்த்து அவர்களிடத்திலே சில ஆவணங்களை கேட்டு அதன் அடிப்படையில் அவர்கள் வந்து அந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் பெயர்களை சேர்ப்பதற்கான நடைமுறைகளை மேற்கொள்வார்கள். ஒட்டுமொத்தத்தில் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம், யாருடைய பெயரும் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலிருந்து விடுபடாது. அப்படி விடுபடக்கூடிய பட்சத்தில் அவர்களுடைய பெயர் ஏன் சேர்க்கப்படவில்லை என்பதற்கான விளக்கத்தை ERO அதிகாரி உங்களிடத்திலே அறிவிப்பார். அதன் அடிப்படையில் சில ஆவணங்களை கொடுத்து மீண்டும் நீங்கள் வந்து சமர்ப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியாவதில் தான் நம்மளுடைய பெயர் இடம்பெறுமா இடம்பெறாதா, நாம் வாக்குரிமைக்கான தகுதியானவர்களா இல்லையா என்பது தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.